Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vlog வந்து டியூஸ்டேவும் வெனஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே மே 1 உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 நாள் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். டியூஸ்டே மார்னிங் கொஞ்சம் நேரம் அப்படியே மாடியில் வந்து ஒரு வாக் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தாங்க. 6:30க்கே நல்லா வந்து லைட்டாக வெயில் வந்து சுடவே ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் நேரம் மட்டும் மாடியில் இருந்துட்டு அப்புறம் அப்படியே கீழே போயிட்டேன். அத்தை வந்து மாவாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரைண்டரில் வந்து மாவு வந்து போட்டு விட்டுருந்தாங்க. மாவு ஒரு பக்கம் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. சரி காலையில் பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அந்த வேலையும் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. மகிழினிக்கு ஊட்டணும் அப்படின்னம்னா ஒரு பெரிய போர்க்களமே ஆகும். வீட்டிலேருந்து வெளியே அங்கே இங்கேயும் தூக்கிட்டு வந்து வச்சு ஊட்டிகிட்டு இருப்பேன். இப்போல்லாம் கொஞ்சம் அங்கிட்டு வெயில் அடிக்கிறனால இங்கே வந்து அந்த கோயில்கிட்ட உட்கார வச்சுட்டு வேடிக்கை காட்டிகிட்டே ஊட்டிகிட்டு இருக்கேன். அப்பையும் வாயில் வைக்க கீழே துப்ப இந்த மாதிரியே தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கா.
அண்ணன் பாரு அழுதுகிட்டு இருக்கா.
ரித்வின் போய் தீன் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜத்தி அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வாங்க நாங்களும் வந்து அந்த பிள்ளைகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே வந்து நம்மளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் கொஞ்சம் நேரம் அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். அம்மா, அப்பா, தாரணி, நான், ரித்வின் எல்லாருமே தான் போக போகிறோம். இப்போ
இதெல்லாம் எதுக்கு வச்சுட்டு வா. பேக் வேணாம், ஸ்கூலுக்கு போயில பேக் போட்டுக்கலாம். ஏ ஸ்கூலுக்கு போல நம்ம வா, கம்மனி வீட்டுக்கு வா. பேக் வேணாம் வா, பேக் வேணாம் வா. சொன்னா கேட்டுக்கு தங்கப்புல. இந்த போட்டு தாரு.
நாங்களும் வந்து கரெக்டாக காரில் கிளம்பணும். மணியும் வந்து டியூட்டிலேருந்து வந்துட்டார். வந்தோடனே சொல்லிட்டு இருந்தேன், தோட்டத்தில் வேறு ஏதோ போரோட மோட்ரு ஏதோ வந்துருச்சு, அதனால் தோட்டத்துக்கு ஒன்று வேகமாக வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நீங்களும் போயிட்டு டக்குன்னு வாங்க மதியம் லஞ்சுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். புகையில வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனோம். அப்போ வந்து ஜூஸை பார்த்தோம், ஜூஸ் வேணும்னு சொல்லி கேட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு போட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அட லூசு, இப்ப வெயிலு எப்படி உட்காந்துருக்கான் பாரு. சீட்டுக்கு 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 நடுவுல
வடிவேல் மாதிரி தான் நிப்பானா அவன்?
வடிவேல் மாதிரி தான் நிப்பியா? சிக்கிக்காதடா.
பிரேக் போட்டு அப்படியே போய் விழுந்து.
பிரேக் போட்டோம்னா ஸ்வை ஸ்வை ஆயிரும்.
அப்படியே பறந்து
ஆமா,
பறந்து நான் வந்துவேன். திருப்பூர் கம்பெனி.
நம்ம ராஜேஷ் கிச்சன் கம்பெனிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு என்ன கடை லீவா?
மே 1ல.
தான் வேணுமா? ஆ நல்லா இருக்கா?
மேல தூங்கிட்டு இருக்கா.
நாங்களும் அங்கே போயிருந்தோம். ராஜாதேவி கண்ணாவுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சுதன் வந்து ஊர்லேருந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க, ஈரோட்லேருந்து. நேராக வந்து இங்கே வாடா அப்படின்னு சொன்னனால இங்கே வந்துட்டான். நாங்களும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அம்மா வந்து சித்திகிட்டே வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் நல்லா பேசிட்டு அப்படி நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பிள்ளைகளை நான் இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். பிள்ளைங்க இல்லை, நாங்கள் இன்னொரு நாள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு போறோம்டா.
அபுவா போடா.
இன்னைக்கு மே 1, அபூர்வாக்கெல்லாம் லீவு.
அபுவால லீவு.
இன்னைக்கு ரேவதி அக்கா இங்க வேலை செய்யறவாங்க.
டெய்லியுமா அவருக்கு லீவு.
அவங்களுக்கு தீனா இல்ல, இன்னைக்கு மட்டும் தான் லீவு.
அம்மா அன்னைக்கு எங்க போனேன்?
அபி.
அபி போனா.
எப்படா வந்த?
இந்தா.
ஏன் பாப்பா?
ஏய் லூசு, உனக்கு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். நானே கொஞ்சம் போட்டேன். இந்தா. விடாம தொத்திக்கிட்டே இருக்க பாவம்.
ஏ கழுத்து மாட்டிக்கிண்டா. எங்க இங்கிட்டு வா, இங்கிட்டு திரும்ப எடுத்துறேன்ப்பா. எடுத்துருச்சுல.
இப்படி எடுத்து வேற ஏதாச்சும்
எங்க இங்கிட்டு காட்டு. இங்க அப்பா பாரு.
ஈவினிங் டைமில் இப்போல்லாம் பிள்ளைகிட்ட வந்து சைக்கிள் அந்த பாண்டா வண்டி எடுத்து கொடுத்து தெருவுக்குள்ளே வந்து ஓட விட்டுறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரித்வின் வந்து சுத்தமாகவே வெளியவே வந்து விளையாடுறதில்ல. ஒன்று டிவி பார்த்துட்டு வெயிலுக்கு வெளியே போகாடா அப்படின்னு சொன்னதுனால என்னமோ தெரிலங்க, இப்போல்லாம் வெளியே வர்றதுக்கே யோசிக்கிறான். சைக்கிளை எடுத்து கொடுத்து வெளியே தான் ஓட்டணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து வெளியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
பாப்பா விளையாண்டு களைச்சு வந்துருச்சு. எங்க போய் பாப்பா விளையாண்ட?
சைக்கிள் ஓட்டுறாங்க ரெண்டு பேரும்.
அப்படியா? தாகம் அடிக்குதா? தாகம் அடிக்குதா?
சோறு தான் தின்ன மாட்டேங்குது. இருக்க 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 மூஞ்சி கை கால்லாம் ஒடுங்கிக்கிட்டே வருது. முன்னாச்சும் 10,500 இருந்தா இப்ப 9.8 ஆயிட்டா.
இங்க பாரு.
ஏய் தண்ணி இப்படி ஊற்று, புற போயிடும்.
இந்த கொழுப்பெல்லாம் பண்ணா என்ன பண்ணுவாங்க? போ.
எங்கே போய் விளையாட போறீங்க?
நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே சூடாக வந்து இட்லி ஊற்றியாச்சு. இட்லி கூட வந்து சாம்பார், தேங்காய் சட்னி வச்சு ஃபஸ்ட் நான் சாப்பிட்டுக்கலான்னு பிள்ளைகளுக்கு ஊட்ட ஆரம்பித்தா ரொம்ப நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். மணி வேகூர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைசில் பவுடர் எடுத்து போட்டுட்டு இருந்தாருங்க ஃபேஸ் எல்லாம். பாப்பா அப்பா பாரு மூஞ்சியில் இப்போ எவ்வளோ பவுடர் அடிச்சிருக்கு, பொட்டே இல்லை பாரு பாப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக போய் மைடப்பாவை தூக்கிட்டு வந்துட்டா பொட்டு வச்சு விட்றதுக்கு.
வச்சு சிந்து போட்டு விடுங்க.
நெத்தில வை. ஏய் அப்பா, இந்த மாதிரி பொட்டு எப்படி வச்சு விடுக்குது?
கண்ணத்துல
இந்த கண்ணத்துல கண்ணத்துல அப்பா கண்ணத்துல வச்சு விடு.
கண்ணுல வைக்கி.
ஓ
திருஷ்டி பார்க்க போகுது.
திருஷ்டி பட்டுருச்சு.
இங்க இங்க அங்கிட்டு வச்சு. ஐயா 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 ஐயா.
ஐயோ ஐயோ, வேர்க்கூருக்கு என்ன பண்றது, ஒரு வழி இல்லை.
அடி அடி
அடி டப்பு டப்புன்னு அடி.
அப்பா கடி அப்பா கடி.
வா கீழே.
பொறுப்பா.
பாப்பாக்கு பாய் சொல்லு.
லாஸ்ட் டே மார்னிங் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம். 5:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். மணி வந்து ஜிம்முக்கு வேறு இப்போல்லாம் போகிறாருங்க. ஸோ வந்து அவர் வந்து எந்திரிச்சிட்றாரு, நானும் அவர் கூட சேர்ந்து எந்திரிச்சிட்றது. அவரை அனுப்பி விட்டுட்டு அப்படியே வந்து சமையல் ஒர்க்கு செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப வேகமாக முடிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஹீட் அதிகமாகிடுச்சுங்க, வீட்டுக்குள்ளே தூங்கவும் முடியல, அந்த தூக்கமும் வரல ஹீட்டுக்கு. ஸோ வந்து எனக்கு தூக்கமும் தெளிஞ்சிருச்சு, அதனால் நானும் வந்து எந்திரிச்சிட்டேன்.
ஒரு நாள்
இன்னையோட ரெண்டாவது நாளா?
என்னையோட ரெண்டாவது நாள். என்னால் உள்ளே படுக்கவே முடியல, வெக்க அவ்வளோ வெக்கையாக இருக்குது.
நீ எந்திரிச்சனா எந்திரிச்சப்போ டீ நீ ஜிம் போகிறியோ இல்லை, நானும் சேர்ந்து எந்திரிச்சிட்டு இருக்கேன்.
பிள்ளைய கோலாப்பூர் டப்பா வச்சு எங்க வச்சுக்க?
இந்த இங்கே இருக்கு, இந்த இங்கே வச்சுருக்கேன் மச்சான் நல்லா. என்ன சாப்பாடு? தாளிச்ச சாதம், சாம்பார். டிஃபனுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
சாம்பார், சுண்டல் குழம்பு, லூசு.
சுண்டல் குழம்பா? போயிட்டு வந்தா டயர்டாக இருக்கு.
அடடடடடடா.
ஒரு 4 நாள் தொடர்ந்து வைக்கணும்.
தள் பாப்பா. என்ன சோறே திங்க மாட்டேங்கிறீங்கள? இந்த கையிலே உனக்கு சோறா? சோறே திங்க மாட்டேங்கிற. இப்போ வை, காயை வை, வாயில வச்சுக்க, வாயில வை.
வாயில வச்சுக்கோ.
இன்னும் தடவட்டா? இன்னும் தடவை போடுறா.
அதுவா கேட்டு வாங்கிக்குது.
இல்லை, இன்னும் தட சொல்லுதுடா.
அந்த பிள்ளை அதை தின்னு பழகிடும்.
ஆ தின்னு,
தின்னு, வாயில வச்சுக்கோ.
வாயில வச்சுக்க, வச்சுக்க, வாயில.
நீ பேரு மகி.
வாயில வையே, வாயில வையே.
சப்ப இப்படி
மகி நீங்க பேருந்தா அதுக்கா தெரியாது, அதுக்கா தெரியாது.
ஆ வாயில வையே, வாயில வையே, வாயில வையே. ஏன் வையே?
இன்னும் வைக்க
இன்னும் வைக்கட்டா? இந்த இன்னும் வைக்கிறேன்.
வச்சு விடுச்சு நல்லா.
நல்லா வச்சுடு.
வச்சுக்க, வச்சுக்க, வச்சுக்க. வாயில வை.
அண்ணா அண்ணா கையில் வைப்பியா?
அண்ணா வைக்க சொல்றேன், உனக்கு வையி, நீ வையே. ஆ வையே.
ஆ இந்தா.
வாயில வை.
கையில் ரொம்ப சப்பி பழகிடுச்சு, கூட திருமாட்டா.
அந்த பிள்ளை ரியாக்ஷன் வீடியோ எடுக்கணும். ஏ 600 ரூபாமா.
கசக்கும் போது எடுக்க.
லாஸ்ட் வீடியோவில் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தீங்க, ஃப்ரெஷ் மாங்காய் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் மரத்துலேருந்து நீங்கள் பறிச்சோன்னு வந்து எங்களுக்கெல்லாம் சென்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம மரம் மாங்காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம்தான் வந்து 3வது வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் வந்து தொடங்கி போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு காய் வரத்தெல்லாம் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாங்காய் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் சொன்னதை வேணால் அடுத்த வருஷம் வந்து யோசிச்சு கண்டிப்பாக மாங்காய் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த வருஷம் மாங்காய் பெருசாக இல்லை, இந்த 2 பேட்ச் மட்டும்தான் ரெடியாக இருந்துச்சு. அதையும் நாங்கள் வந்து அப்படியே மார்க்கெட்டுக்கு அனுப்பிட்டோம். ஆஃப்டர்நூன் வந்து மகிழினி நல்லா தூங்கிட்டாங்க. நானும் ரித்வினும் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை சேர்த்தி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அடிக்கிற வெயிலில் வண்டியே ஓட்டிகிட்டு போக முடியலங்க, சரியான வெயில். இப்போ இந்த லாஸ்ட்டு வந்து ஒரு 5 டேஸ்க்கு வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏரியா சைடே இப்படியெல்லாம் வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சென்னை, வேலூர் இந்த சைடெலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியே வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த பிள்ளைகளை எல்லாம் வெளியே தூக்கிட்டு போகிறதோ வரதோ. எனக்கு ரொம்பவுமே வெயிலை பார்த்தோன்னே எச்சா தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டை போட்டு அப்புறம் ஈவினிங் எந்திரிச்சு என்னோடய அடுத்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தட்டுப்பாடு ஒருபுறம் என்றால், மாசு கலக்காத தண்ணீருக்கான தேடல் மற்றொரு புறம் மக்களை அச்சுறுத்தி can water தண்ணீருக்கு பழக்கப்படுத்தியுள்ளது.
கார்ப்பரேஷன் தண்ணியை வந்து நம்ம வந்து நிறைய யூஸ் பண்ணுறதில்ல. Can water வந்து யூஸ் பண்ணி பழகிட்டோம். அந்த டேஸ்ட்.
ஈவினிங் சேம் சைக்கிள் எடுத்து பிள்ளைங்க வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரித்வினோட அந்த 3 கால் சைக்கிள் வந்து கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சுங்க. மாமா அதை எடுத்துகிட்டு போய் வந்து சரி பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்பா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே போயிட்டாங்க விளையாடுறதுக்காக. பாப்பாவும் போயிருந்தா பாப்பாவையும் கையோடு வந்து தூக்கிட்டு நான் அப்படியே இங்கே வந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.